ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான Egg Noodles Recipe தான் வந்து பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா தண்ணி கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதித்தோடனே கல்லுப்பும் அப்புறம் மறுபடியும் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் நூடுல்ஸை வந்து இந்த டைமில் போட்டுருணும். அப்புறம் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. நீங்கள் கட் பண்ணால் வந்து நூடுல்ஸ் கட் ஆகணும், நசுங்கக்கூடாது. சாப்பாடு மாரி நசுங்கக்கூடாது. நம்ம வந்து இரும்பு வடை சட்டியில் செய்யும் போது வந்து ஹீட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து காய்கறி வந்து சீக்கிரமாக வெந்துடும். இது வந்து ஹோட்டலில் வந்து யூஸ் பண்ணுறதுனால சரி நானும் இதிலே செஞ்சு ட்ரை பண்ணி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன். ஒரு 3 வந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நான் 3 எக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எக்கு பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு எக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை 2 எக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் பெப்பரும் வந்து சேர்த்துட்டு ஒரு லைட்டாக வந்து வணக்கி விட்டுருங்க. அது வந்து ஒட்டாத ஸ்டேஜ் வந்தோடனே நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் இதை சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட், பீன்ஸ், குடமிளகாய் இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வந்து முட்டைக்கோஸ் கூட இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா வணங்க விடுங்க. இது வணங்குற ஸ்டேஜ்லேயே வந்து நூடுல்ஸ் வந்து நல்லா வெந்த வாட்டி ஹாட் வாட்டரை நல்லா வடிச்சிட்டு அதில் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வாட்டரை வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா உங்கள் நூடுல்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் குழையாமல் இருக்கும். இப்போ நம்ம காய்கறிலாம் வெந்த உடனே வந்து நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோயா சாஸ் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நீங்கள் சேர்க்காமையும் பண்ணலாம். இந்த டைமில் நம்ம சேர்க்குற மசாலா தான் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா கொடுக்கும். உங்களுக்கு வந்து எந்த மசாலா பிடிச்சிருந்தாலும் அந்த மசாலா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நூடுல்ஸ் மசாலா, கொஞ்சம் கறி மசாலா தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதை நான் வணக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து நூடுல்ஸை கிளறும் போது வந்து லைட்டாக கிளறி விடுங்க. நீங்கள் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி நடுவில் கட்டாகிற மாரி நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா உங்கள் நூடுல்ஸ் வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆகி போயிடும். அதனால் லைட்டாக அடியில் கரண்டி விட்டு நல்லா லைட்டாக கிளறி விடுங்க. ஃபினிஷ் பண்ணும்போது வந்து ஒரு உங்ககிட்ட வந்து பெப்பர் இருந்தால் அதை கொஞ்சம் மேலே தூவிட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாரி தூவிக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா வந்து கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா அதை மேலே தூவிக்கலாம். ஒரு சூப்பரான எக் நூடுல்ஸ் ரெடி.